Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கேது பகவானுடைய தசா காலம் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவினுடைய மூலம் நாம் பார்க்க இருக்கின்றோம். விம்சோத்திரை தசா காலங்கள் என்று நமது ரிஷி முன்னோர்கள் ஒரு தசா காலத்தை பிரித்து கொடுத்துள்ளார்கள். இந்த விம்சோத்திரி தசா காலம் என்பதுதான் அதிகமாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியதாக இருக்குது. இந்த விம்சோத்திரி தசா காலம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்நாள் ஆயுளை நூற்றி இருபது வருடங்களாக கணக்கிட்டு அதில் நவகிரகங்களுக்குமான பங்கு கொடுத்து அவர்களவர்கள் அந்தந்த காலத்தை எடுத்து இயக்குவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் கேது பகவானுக்கு ஏழு வருடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த விம்சோத்திரி தசா காலத்தில். இந்த கேது பகவானுடைய திசை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்தால் அது எந்த மாதிரியான பொது பலன்களை தரும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்கலாம். தனித்தனியாக ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் இந்த கேது பகவானுடைய ஏழு வருடங்கள் என்பது வேறு வேறு வயதில் தொடங்கி வேறு வேறு வயதில் முடியும். அதையெல்லாம் பின்னாளில் அந்தந்த நட்சத்திரங்களுக்கு எப்பப்போ ஆரம்பித்து எப்போ முடியும் அதற்குரிய பலன்களை பின்னாடி நம்ம பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவில் கேது பகவானுடைய திசையினுடைய பொதுவான பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். கேது பகவானுடைய திசை என்பது எப்போது தொடங்குகிறதோ அதிலிருந்து ஏழு ஆண்டுகள் கேது பகவானுடைய திசை நடக்கும். கேது பகவான் தான் இருக்கும் ஸ்தானத்திற்குரிய பலனையும் மற்றும் அந்த ராசி வீட்டின் பலனையும் தன் தசா காலத்தில் கொடுப்பார் என்பது விதி. அத்துடன் மற்ற கிரகங்களின் தாக்கத்தை பொறுத்து அந்த ஜாதகரின் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை தனது திசா காலத்தில் கேது பகவான் கொடுப்பார் என்பதும் ஜோதிட விதி. இதில் பொதுவாக கேது பகவான் திசை நடக்கும்போது வரக்கூடிய பொதுவான பலன்கள் தான் இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒருவருடைய ஜாதகத்தில் கேது பகவான் நல்ல விதமாக இருந்து, நல்ல பலமாக, சுபமாக, பலமாக இருந்து அந்த கேது பகவானுடைய திசை நடந்ததென்றால் அவர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் என்று பார்க்கும்போது எதிர்பாராத பதவி உயர்வு ஏற்படலாம், ஜாப் ப்ரொமோஷன்ஸ் கொடுப்பார். அதே போல் நல்ல ஆரோக்கியம், குட் ஹெல்த். அதே போல் முக்கியமாக கேது பகவான் நல்ல நிலையில் இருந்து ஒருவருடைய ஜாதகத்தில் திசை நடத்துவார் என்றால் கேது பகவானுக்கு முன்னாடி திசை வரைக்கும் அது வரைக்கும் அவர் செய்து கொண்டிருந்த வேலையிலிருந்து கேது பகவானுடைய திசை தொடங்கினதுக்கப்புறம் அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் அவர் கற்றுக்கொள்வதற்கான அதிகமான வாய்ப்பை தருவார். அனுபவ படிப்பினை நிறைய தரக்கூடியவர் கேது பகவான் அவருடைய தசை காலகட்டங்களில். Improve learning opportunity in work place என்று சொல்லலாம். தகுதியை வளர்ப்பதற்கு தேவையான படிப்பினைகளை அவர் கொடுப்பார்.
அதே போல கேது பகவானுடைய தசையில் ஜென்மாந்திர காரகன் என்று கேது பகவானுக்கு ஒரு பெயர் உண்டு. அதனால் ஜென்மாந்திரமாக நாம போன ஜென்மங்கள்ல இதே ஜென்மத்துல நம்ம முன்னாடி காலகட்டங்கள்ல செய்திருந்த புண்ணிய காரியங்கள், தர்மங்கள், தானங்கள் போன்றவற்றின் பிரதிபலனை, ரியாக்ஷனை, ரிசல்ட்டை, பிளெஸ்ஸிங்ஸை தன்னுடைய கேது தசையில கேது பகவான் கொடுப்பார் நல்ல நிலையில் இருக்கும்போது. அதன் மூலமாக அவருக்கு உயர்வுகள், முன்னேற்றங்கள் உண்டாகும். அதை எப்படி சொல்கிறார்கள் என்றால், இதுவரைக்கும் அவர் பார்த்திராத அல்லது சம்பந்தமில்லாத இடத்திலிருந்து கூட அவருக்கு வாய்ப்புகளும் அல்லது சந்தர்ப்பங்களும் உண்டாகும், அந்த சூழ்நிலைகள் உண்டாகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே போல ஒரு அப்படியே ஒரு லிஃப்ட் பண்ணது மாதிரி ஒரு பரிசு கிடைச்சா ஒரு மனிதன் எப்படி லிஃப்ட் செய்யப்படுவானோ, ஒரு பிரைஸ் விழுந்தால் ஒரு மனிதன் எப்படி லிஃப்ட் செய்யப்படுவானோ, அது மாதிரி அவர் முன்னேற்றத்துக்கு கொண்டு போக வைப்பார் கேது பகவான். அதே போல ஆன்மீக மற்றும் அரசாங்க பெரியோர்களின் நல்லுறவுகள் உண்டாகும். அதன் மூலம் அவர் அவர்களால் ஏற்படக்கூடிய ஆசீர்வாதங்கள் உண்டாகும். அதே போல போக்குவரத்து வசதிகள் அவர்களுக்கு அதிகரிக்கும். மனைவியிடமிருந்து குழந்தைகளிடமிருந்து மகிழ்ச்சி, புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய தன்மை, நியூ வெஹிக்கிள்ஸ் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே போல் ஃபாரின் வெளிநாட்டிலிருந்து ஆதாயங்கள் உண்டாவது. விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் செய்யக்கூடிய விவசாயத்தில் புதிய நிலங்களை வாங்குதல் அல்லது கால்நடைகளை வாங்குதல் போன்ற நன்மைகள் உண்டாகும். அதே போல் முப்பது வயதிற்கு மேல் வரக்கூடிய கேது பகவானுடைய திசை கடவுள் வழிபாட்டில் அதிகமாக ஒருவரை ஈடுபடச் செய்யும், புனித பயணங்களை மேற்கொள்ளச் செய்யும், தொண்டு மற்றும் சேவை செய்யக்கூடிய தன்மையை உண்டாக்கும், மேலும் மேலும் ஒருவரை பக்குவப்படுத்தி கொள்ள செய்யும். அதே போல கேது பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நான்காம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டில் இருந்து குரு பார்வையும் கேது பகவானுக்கு கிடைத்து கேது பகவான் நல்ல நிலையிலிருந்து திசை நடத்தும் போது செல்வாக்கு உயர்வு உண்டாகும் மற்றும் வீட்டிற்கு குடும்பத்திற்கு தேவையானவற்றை இந்த ஜாதகர் ஏற்படுத்தி தரும் வளம் அவருக்கு உண்டாகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் சூரிய சந்திராதிபதிகள், அதாவது சூரியனும் சந்திரனும் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்து கேது பகவானும் நல்ல நிலையில் இருந்து கேது பகவானுடைய திசை வாழ்க்கையில் வரும்போது ராஜா ராணியிடமிருந்து அங்கீகாரம், அதாவது அரச அங்கீகாரம், அரசாங்கத்திட்டிருந்து அரச அதி உயர் அதிகாரிகளிடமிருந்து அங்கீகாரம் உண்டாகும். அதே போல பெரும் புகழ் உண்டாகும், மகான்களின் ஆசிர்வாதம் உண்டாகும். அதே போல குழந்தைகள் நண்பர்களிடமிருந்து மகிழ்ச்சிகள் உண்டாகும் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. அதே போல இந்த ஜென்மாந்திர தொடர்புக்கு கேது பகவான் அதிபதி என்று சொன்னேன் அல்லவா, அதனால கேதுவுடைய திசை நல்ல நிலையில் இருந்து நடத்தப்படும் போது நமக்கு சம்பந்தமே இல்லாத, அது முன்பின் அறிமுகமே இல்லாத உயர்ந்தவர்கள், சான்றோர்கள், சில நன்மைகளை பெற்றவர்கள், அவர்களிடமிருந்து நமக்கு ஒரு ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு, பழக்கம் நமக்கு உண்டாகும். அதன் மூலமாக நம்மளுடைய பாதை, வாழ்க்கை பாதையில் ஒரு மாற்றமும் தெளிவும் கிடைக்கும். தெளிவுக்கு அதிபதி கேது பகவான். அதே போல ஞானிகள், மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல நான் அதில் ஏதேனும் அவர்களிடம் இருந்து ஒரு அதிசயங்களை அல்லது ஒரு அனுகிரகங்களை இந்த ஜாதகர் அனுபவிக்கலாம். அதாவது ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரி, அவருடைய ஆசீர்வாதத்தினால எனக்கு இது எப்படி கிடைச்சதுன்னு தெரியல, எனக்கு அது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அதிசயமாக நடக்கு நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆன்மீக அதிசயம். அது போன்ற விஷயங்களை கேது பகவான் உண்டாக்குவார். நல்ல நிலையில் இருந்து தான் தகுதி இல்லாத ஒரு இடத்திற்கு அவர் சென்று அவருக்கு அனுமதி கிடைத்து அவர் உள்ளே சென்று தகுதி அடைவது போன்ற ஒரு நன்மைகள் எல்லாம் கேது பகவானுடைய திசை காலகட்டங்களில் நல்லா இருந்தால் நடக்கும். அதே போல் கேது பகவானுடைய திசை நல்ல நிலையில் கேது பகவான் ஜாதகத்தில் இல்லாத போது அது எப்படி நடக்கும், அவருடைய தசை காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, பொதுவாக கேது பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இல்லாமல் திசை நடத்தக்கூடிய நிலைமை ஜாதகத்தில் ஏற்பட்டது என்றால், அந்த ஜோதிடர்களில் முதல்ல சொல்கிற விஷயம் சோம்பலும் மற்றும் தாமதமும் அவருக்கு உண்டாகும் என்று சொல்கிறது. கேது திசை தொடங்கிருச்சா, கேது பகவான் ஜாதகத்தில் நல்லா இல்லையா, முதல்ல வர்றது சோம்பலும் தாமதமும். யூஸ்வலி லேசினஸ் அண்டு ரிட்டர்டனஸ், இந்த ரிட்டர்டனஸ் வரும். இந்த இதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள். ஸோ துக்கம், வறுமை இது போன்ற விஷயங்கள்லாம் சிலருக்கு உண்டாகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே போல் முக்கியமாக கேது பகவான் திசை நல்லா இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு நிலைமை, அந்த ஜாதகத்தில் கேது பகவான் நல்லா இல்லை, கேதுவுடைய திசை நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, கேதுவுடைய திசைக்கு முன்னாடி திசை வரைக்கும் ஏதேனும் ஒரு ஒழுக்க குறைபாடு, இன்டிசிப்ளின் ஆன விஷயங்களில் வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தால், அந்த இன்டிசிப்ளினான விஷயங்கள்ல இருந்து அவருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பி இருந்தால், இது வரைக்கும் தப்பி இருக்கார், போன திசை வரைக்கும் தப்பிட்டு இருந்திருக்கிறார், ஒரு ஒழுக்க குறைபாடான இதை ஒன்று செஞ்சுட்டு இருந்திருக்கார், அதுல இருந்து தப்பிக்கிட்டு இருந்தார். ஆனால் கேது திசை தொடங்கிய பிறகு அப்படி தப்பிக்கொள்ள முடியாது. ஒருவரிடம் இருக்கக்கூடிய ஒழுங்கீனத்திற்கு உரிய தண்டனை கேதுவின் காலத்தில் கிடைக்கும். அந்த ஒழுங்கீனம் என்பது எதுவாக வேணா இருக்கலாம், பொதுவான தன்மை எதுவாக வேணா இருக்கலாம், அது தனித்தனி ஜாதகத்தை பொறுத்தான் சொல்ல முடியும்.
ஸோ அந்த கேது பகவானை பொறுத்தளவுக்கு any indiscipline that a person may have will be punished during the period of Ketu. அதுக்கு முன்னாடி லேட்டர் பீரியடில் அந்த பனிஷ்மெண்ட் அவருக்கு கிடைக்காம இருந்தாலும் கூட கேது திசை தொடங்கும் போது அதற்கான தண்டனை உண்டாகும். அதனால் கேது திசையில் ஒழுங்கு குறைவோடு இருப்பதை தவிர்க்க வேண்டும். கேது திசை தொடங்குவதற்கு முன்னாடி காலங்களில் கூட கொஞ்சம் ஒழுங்கு இனமாக, ஒழுங்குங்கிறது எல்லாமே தொழிலிருந்து எல்லா குணத்திலிருந்து செயல்பாடுலேருந்து எல்லாத்துலேயுமே. அடுத்து கேது திசை பகவான் நல்லா இல்லாத போது கேது திசை நடக்கும் என்றால் முன்னேற சரியான வாய்ப்பு இல்லாத நிலை உண்டாகலாம். கேது பகவான் வியாதிகளுக்கு அதிபதி என்பதால் கேது பகவான் நல்ல நிலையில் இல்லாமல் திசை நடந்தால் நோய்கள் ஏற்படுவது, தொலைதூர இடங்களில் பயணங்கள் அது தேவையில்லாததாக இருக்கும், அலைச்சல்கள் ஏற்படும், துன்பம் ஏற்படலாம். அதேபோல் முக்கிய வேலைக்காரர்கள் பொறுப்பிலிருந்து விலகிச் செல்லுதல் போன்ற விஷயங்கள் ஏற்படும் வியாபாரிகளுக்கு. அதே போல் மனநிலையில் உறுதியின்மை உண்டாகும். முப்பத்தைந்து வயதிற்குள் கேது பகவான் அசுப நிலையில் ஜாதகத்தில் இருந்து கேது தசா நடைபெற்றால், முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள கேது தசை நடக்குது, அது கேது கொஞ்சம் அசுப நிலையில் இருந்து கேது தசை நடக்குது அப்படி என்றால் கணவன் மனைவி மற்றும் உறவினரிடமிருந்து பிரிதல், பிரிவு அல்லது ஒருவருக்கொருவர் ஒட்டாமல் இருக்கும் நிலை உண்டாகலாம் என்றும், அதே போல அரசாங்க அதிகாரிகளிடம் விரோதம், விரோ உறவுகளிடம் இருந்து விரோதம் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஜென்மாந்திர காரகன் என்பதால் ஜென்மாந்திர பந்தமுள்ள இரத்த பந்தமுள்ள உறவுகளுடன் விரோதம் ஏற்படும், அவர்களால் நமக்கு ஏதாவது துரோகம் ஏற்படும். இது மாதிரியான கேது திசை நல்ல நிலையில் இல்லாத போது ஏற்படும். கேது பகவானை பொறுத்தளவுக்கு ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான் நல்ல நிலையில் இருந்து தசா நடத்தினால் அவர்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்கள் ஒன்றுக்கு இரண்டு மடங்காக கேது பகவான் அந்த காலத்தில் அவர்களுக்கு செய்து கொடுப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. சிறந்த ஆன்மீகத்தில் நல்ல முன்னேறிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், கோயில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக அறக்கட்டளை ஆன்மீக பொறுப்புகளில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் சேவையில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அரசு அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக, சங்கங்கள் இயக்கங்கள் ரீதியாக அதில் ஒரு ஆன்மீக தன்மையோடு அவர்கள் இருக்கக்கூடியவர்கள், சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவர்களிடம் நிறைய ஜாதகத்தில் ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கேது பகவானை பார்க்க முடியும். இந்த ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான் நல்ல நிலையில் இருந்து தசா காலம் நடக்கும்போது பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்கள் ஒன்றுக்கு இரண்டாக அவர் அந்த காலத்தில் ஜாதகருக்கு கொடுப்பார் என்பது விதி. அடுத்ததாக கேது பகவானுடைய தசை பொதுவாக ஒரு திசையை மூன்றாக பிரிக்கிறார்கள் ஜோதிட முன்னோர்கள். இந்த பிகினிங், இந்த மிடில், அட் எண்ட், அதாவது தொடக்கத்தில், நடுவில், இறுதியில். இதில் இந்த பிகினிங் கேது, தொடக்கத்தில் கேதுவுடைய திசை எப்படி இருக்குங்கிறத சொல்லும்போது தசா தொடக்கத்தில் தொந்தரவுகளும் பயமும் கொடுக்கக்கூடிய விளைவுகள் உண்டாகலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து இந்த மிடில் நடுவில் கேது திசையினுடைய நடுவில் நன்மை தீமைகள் சம அளவில் நடக்கும், தீய விளைவுகளுக்கு மத்தியில் சில நல்ல விளைவுகளும் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. எண்ட் இந்த எண்ட் அடுத்த எண்ட் பார்க்கும்போது கேது திசை முடிய போட இறுதியில் இருக்கும்போது பார்க்கும்போது நன்மைகள் அதிகமாக தொடங்க ஆரம்பிக்கும். ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல விதமாக இருந்தால், ஏன்னா அடுத்து வரப்போகிற தசை சுக்கிரனுடைய தசை, சுக்கிரன் நல்ல விதமாக இருந்தால் கேது தசையினுடைய இறுதி காலத்தில் அதில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அழகான பலன் வியக்கத்தக்க நன்மையான மாற்றத்தை உண்டாக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது சுக்கிரனுடைய திசை தொடங்குறதுக்கு முன்னாடி கேது திசை நல்ல நிலையில் இருந்து, ஆனால் அவருடைய சில பார்வை சில அசுப கால காரணங்களால் சில ஆரம்பத்தில் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சாலும் நடுவில் சமமாக இருந்தாலும் இறுதியில் ஏதேனும் ஒரு நன்மையை உண்டாக்கும். அந்த கேது நல்ல நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா அது சுக்கிரனும் நல்ல நிலைமையில் அமையும் போது அந்த கேதுசையினுடைய இறுதி காலம் வியக்கத்தக்க நன்மை மாற்றத்தை உண்டாக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு ரெண்டு நல்லா இருக்கணும், கேது ஓரளவுக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லா இருக்கணும். அதே போல சுக்கிரன் அடுத்து வரக்கூடிய சுக்கிரனுடைய திசை நல்ல விதமாக அந்த ஜாதகத்தில் அமைந்திருக்க வேண்டும். புதன் அதே போல சனி பகவான் போன்ற கேதுனுடைய கடைசி இறுதி புத்தி காலங்களை நடத்தக்கூடியவர்களும் நல்ல நிலையில் ஜாதகத்தில் அமைந்திருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது கேது தசையினுடைய இறுதி காலம் வியக்கத்தக்க நன்மையான மாற்றத்தை உண்டாக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆக கேது திசையினுடைய பொதுவான பலன்களை இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். நான் முதலே சொன்னது போல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு தன்மைக்கேற்றாற் போல மூன்று மூன்றாக கேதுனுடைய நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களுக்கு முதல்ல கேது திசை தொடங்கும். அதுபோக மற்ற நட்சத்திரங்களுக்கு வேற வயது காலங்களில் வரிசையாக தொடங்கும். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். எந்தெந்த வயது காலகட்டங்களில் எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு எப்பப்போ கேது திசை தொடங்கும், அதனுடைய அந்த வயது காலங்களுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய நண்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.